Hi, hello everyone, welcome to the channel, welcome to another vlog. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயின்கிறோன்னா, one of the famous restorent. இப்போ ரீசெண்டாக பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு. So yeah, it's Rameswaram cafe. It's not a cafe, it's actually a restorent. So Rameswaram ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயின்கிறோம். அங் ஆக்சுவலி நான் அங்கே போயிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ ஃபுட்டெல்லாம் செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட். அதனால தான் அது ஃபேமஸ் ஆச்சு. அதே மாதிரி Bangalore இல் உங்களுக்கு நாலு பிரான்ச் இருக்குது டோட்டலாக. ஒன்று வந்து இந்திரா நகர் கிட்ட, இன்னொன்று ஜேபி நகர், இன்னொன்று ஒயிட்ஃபீல்டு, இன்னொன்று எங்கே இருக்குன்னு தெரில. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எந்த கண்டென்ட்டும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், and please do comment. So நம்ம இன்றைக்கி எந்தெந்த பைக் போகுதுன்னா, ஒன்று Rc two hundred, நம்ம கோகோ, இன்னொன்று கான்டினென்டல் ஜிடி, நம்ம ஸ்ரீனிவாஸ், அப்புறம் பவன் அங்கே பெட்ரோல் போட்டுனுக்கிறான். ஸோ வெனம் ரைடர் பவன், நம்ம மூணு பேர் போகிறோம். ஓகே கைஸ், பெட்ரோல் போட்டுக்குன்னு இங்கேருந்து கிளம்ப கிளம்ப vlog பண்ணுறேன். So it's a beautiful day to drive. செம்மையாக இருக்குது. நம்ம போயின்கிறது ஈவினிங் டைமில் போயின்கிறோம், கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்குது வெதரு. அதே மத்தியானம் இல்லை காலையில் போயிருந்தோம் அவ்வளோதான், வெயிலே வெந்து செத்துருப்போம். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன ஜென்ரலாக சும்மா கேட்குறது தான், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ரொம்ப அப்புறம்ன்றனும் மேபி இருக்கலாம். நல்லா இருக்கு கார், ஹோண்டா ஹே. இந்த ஆர்டிஓவில் தான் நம்மளுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தாங்க, மறக்க மாட்டேன். அவங்களும் நம்மளை மறக்க மாட்டாங்க. ஓ நோ, பாட் ஹோல், எகிர்னண்டா சாமி. பிரேக்ஸ் அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாது, இன்ஜின் பிரேக்கிங்லேயே மேனேஜ் பண்ணிக்கோங்க வண்டியை. அவ்வளோதான், அப்படியே போயிடு. இன்றைக்கி சாட்டர்டே, ஸோ மே கண்டிப்பாக டிராஃபிக் இருக்கும். இன்னும் நியூட்ரல் விழ மாட்டேங்குது, இது ஒரு பிரச்சனைப்பா. ஆ நியூட்ரல். ஓ வெயில், ஆனால் இன்றைக்கி செம்ம வெயில், சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ஓகே, மிச்சதெல்லாம் I think ஆ சொல்ல மறந்துட்டேன். கெஃபே ரொம்ப ஃபேமஸ், அதனால் ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு பற்றி குறை சொல்ல முடியாது. அண்டு I மீன் அங்கே பொங்கல் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் பொங்கல் சாப்பிட்டேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் மசால் தோசை செம்ம அருமையாக இருந்துச்சு மசால் தோசை டேஸ்ட்டு. இந்த நாக்கு எதுக்கு இருக்குது? அறுசுவையை சுவை ஐ மீன் அறுசுவையை சுவைப்பதுக்குத்தானே. அதனால் இன்றைக்கி ஒரு பொடி பொடிப்போம். ஓ my God, signal வந்துருச்சு. நான் இவாக ಮಾಡಿಬಿಟ್ಟೆ. ஸோ பாருங்கள், இன்றைக்கி சாட்டர்டே, அதுவும் ஈவினிங் டைம்ஸ் வந்துங்கிறோம். ஈவினிங் டைம்ஸ்லேயும் இவ்வளோ காருங்க ரஷ் அவர் மாதிரி இருக்குது. அவன் ஏன் அந்த மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறான் தெரியலையே. We didn't offend, we didn't do anything guys. ஆ இவ்வளோ நேரமாவா நிற்கணுங்கிறோம்? ம் பாருங்க, சிட்டி ரோடுன்றாங்க, பார்த்தா பாட் ஹோல்ஸ்க்கு தாங்க அங்கே. என்ன ஏன் பண்ணுறீங்க முனிசிபாலிட்டிக்காரங்களா? கொஞ்சம் ரோடை நல்லா போட்டுருங்களேன், எங்களுக்கும் வசதியாக இருக்கும். ஆக்சுவலி ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது இப்போல்லாம். எல்லாம் ரெக்லெஸ் டிரைவிங்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பாட் ஹோல்ஸு சடனாக ஹைவே சடனாக ஹைவேல வந்துடுது. இந்த பாட் ஹோல்ஸால் நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க உயிரை கூட இழந்திருக்காங்க. ஸோ நம்மளும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. யாரா இவன் எப்படி ஓட்டுறான்? ஹெல்மெட் இல்லை, சிட்டி உள்ள எப்படியா போகிறீங்க நீங்கள்லாம்? எங்களுக்கெல்லாம் ஹெல்மெட் இல்லைனாவே பயமாக இருக்கும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டுலாம் நான் ஹெல்மெட் அவ்வளோ போட்டுக்க மாட்டேன். எப்போ சேஃப்டி அண்ட் ப்ரிகாஷன்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, லைக் ஒரு டைம் என் லைஃப்பில் ஒரு டைம் அந்த ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் லைக் ஹெல்மெட் போடாமல் கீழே போ கீழே விழுந்து ரெண்டு பேர் ஸ்பாட்லேயே டெட். ஸோ அந்த இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் லைக் ஹெல்மெட் இல்லாமல் நான் போகிறதே இல்லை எங்கேயும். சிட்டினாவே இது ஒன்று பிரச்சனை தான். அங்கே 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 டிராஃபிக். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய லாரி இந்த இடத்துல you turn எடுக்க பார்க்குது. இருக்கிறதே ரொம்ப சின்ன ரோடுங்க. மெட்ரோஸ் ஆனால் ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்காங்க ஐயா. மெட்ரோ அங்கே போட்டிருக்காங்க அங்கங்கே. கூடி எதுக்கு இப்போ அங்கே அவ்வளோ வேகமாக வந்தோம்? எல்லாம் ஒரு ஜாலி தான். சும்மா ஃபன் ரைடு சும்மா வேற லெவலில் போகுது. ம் ஓ my God, கடவுளே, எனக்கு என்னதான் ஆயிடுச்சு? ஸோ யாராவது வண்டி ஓட்டிங்கிறீங்கன்னா மறக்காமல் ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஹெல்மெட் போடுறதால உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த ஹேர் ஸ்டைல் கலைய போகுது. ஆ அவ்வளோதான், வேறு எதுவும் ஆகாது. ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டினா எல்லாம் நல்லது. ஓ மேரசலாயிட்டேன் மேரசலாயிட்டேன். ஹோலி கேர்ள்ஸ், பன்னி கேர்ள்ஸ், அதுக்காட்டியுமா ஹோலி வந்துருச்சு. ஸோ நம்ம பேசிக்கினே இப்படி போய் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டோம். திருப்பி யூட்டர்ன் அடிச்சுன்னு இங்கே வந்திருக்கோம். அந்த பக்கம் இருக்குது, அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ கெஃபே அங்கே இருக்குது, நம்ம யூட்டர்ன் அடிச்சுன்னு போய் அங்கே நிற்க வைக்கிறோம். கெஃபே இல்லை, ஆக்சுவலி அது restorent. கெஃபே கெஃபேனே வருது. ஏன்னா அடிக்கடி டீ குடிக்க கெஃபேக்கு போவோம், அது பழக்கமாயிடுச்சு சொல்லி சொல்லி. எதுக்கு ஹாரன் அடிக்கிறான்?
அவ்வளோ அர்ஜென்ட்டாடா love. Oh shit, no bad words, no bad words. பார்க்கிங்கே இல்லையே. ஆ கம கமன்னு வாசனை வருதே. ஸோ வந்து சேர்ந்தாச்சு. இதுதான் நம்ம ஃபேமஸான restorent. இங்கே பாம்பு அடிச்சிச்சு.
ನಾನು ಅಲ್ಲಿ ಯೂಟರ್ನ್ ಮಾಡುವಾಗ ನೋಡ್ದ ಎಷ್ಟು ಟೈರು ಡ್ರ್ಯಾಗ್ ಆಯ್ತು.
இல்லை இல்லை,
ಇಲ್ಲಿ ಯೂಟರ್ನ್ ಮಾಡ್ತಿದ್ದೆಲ್ಲ ನಾನು ಹಿಂಗೆ ಕಾರ್ನರಿಂಗ್ ಮಾಡಿದ್ರೆ ಈ ಕಡೆ ಮಾಡಿದ್ರೆ ಇಲ್ಲಿ ಗಂಟೆ ಡ್ರ್ಯಾಗ್ ಆಯ್ತು ಟೈರು.
ஆ ஆ ரெக்காರ್ட் ரெக்காರ್ட் ஆகிருತ್ತೆ, ரெக்காರ್ட் ಆಗಿರುತ್ತೆ.
ಫುಲ್ಲು ರಿಟರ್ನ್ ಮಾಡಿದ್ದ ಫುಲ್ಲು ಕಾರ್ನರಿಂಗ್ ಆಯ್ತು.
ನಾನು ರೆಕಾರ್ಡ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೆ, ಮಾಡಿದ್ದೆ.
ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಹಾರ್ನ್ ನೋಡಿದ್ರು ಹಿಂದೆ ನನಗೆ.
ನನಗೆ ಯಾರು ನೋಡಿತಾನೆ ಅವನೇ.
ಅದೇ ಅದು ಬೇರೆ ಕಾರ್ನರಿಂಗ್ ಅಲ್ಲಿ ವೀಲ್ ಸ್ಪಿನ್ ಆಗಿದ್ರೆ ಅಷ್ಟೇ.
ಬೆಂಕ I mean no bad words in the vlog, no bad words in the vlog.
Other ಚೋತ್
ಬಿಡು, ನೀನು ಮಾತಾಡೋದು ಕೇಳಿಸಲ್ಲ. ஸோ பைக்கை பார்க் பண்ணியாச்சு. பைக்கை அங்கே பார்க் பண்ணியாச்சு. இதுதான் அந்த கெஃபே. ஓ கெஃபே தானா? அங்கே கெஃபே தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம restorent தான் சொல்லுவோம், ஏன்னா இங்கே தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஓகே. ஓ பாம் எடுத்ததுலேருந்து இதெல்லாம் வேறு போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன், லைக் ஆன்லைன் இல்லை, மோஸ்ட்லி லைக் இப்போ எல்லாமே ஸ்க்ரீன்லேயே வந்துருச்சு, எல்லாம் ஆன்லைன் பண்ணுற மாதிரி.
ಸ್ಕ್ರೀನ್
ஸோ இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ் நம்ம பண்ணுறது, ஐ மீன் அவங்க பண்ணின்னு இருக்காங்க. நம்ம இங்கே எது வேணுமோ செலக்ட் பண்ணி நீங்கள் பாருங்களேன், மெனு பாருங்க போயினே இருக்கு, இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே தரா வருது இதெல்லாம்? இத்தனை ஐட்டம்ஸ் இருக்கு, இதில் நம்ம என்னத்தை ஆர்டர் பண்ணுறது?
bro, plain idli,
இவ்வளோ இருக்கு. இங்கே பாருங்க. ஐயோ இட்லி,
plain idli forty rupees.
வெறும் இட்லிக்கு எதுக்குடா நாற்பது ரூபா?
Paddu paddu will order paddu.
Ah ninety rupees அது. ஓகே, ಬೇರೆ ಹಿಂದೆ ಬೇರೆ ನಿಂತ್ಕೊಂಡು. ஸோ இங்கே பாருங்க, பில் வந்துனே இருக்கு.
Bill ಎಕಡೆ ಚಪ್ಪು ಚಪ್ಪು.
இங்கே பாருங்க, வைப்ரேட் ஆயிடுக்குது. நம்ம order வந்துருச்சு.
Go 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 get it, go get your order.
so என்னமா இது வந்து என்னன்னா, நம்ம தோசை ஆர்டர் பண்ணிருந்தோம் ஓகேங்களா, ரெண்டு பேருக்கு.
ಹೇಳು ಹೇಳು ಹೇಳು.
ஸோ தோசை வந்து அங்கே ரெடி, இப்போ ரெடிமேடாக இருக்காது அங்கே. ஸோ நம்ம ஆர்டர் கொடுத்த உடனே அங்கே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிவைஸ் வந்து எப்படின்னா அங்கே ரெடி ஆகிட்டு முன்னாடிக்கு அவங்க அலாரம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வைப்ரேட் ஆகிட்டு பாருங்க,
Go get your order.
போய் ஆர்டர் எடுத்துன்னு வரலாம். நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ரவா தோசை அப்படின்னு ஒன்று டிஷ் இருந்துச்சு, அதை ஆர்டர் பண்ணோம். புதுசாக இருக்குமேன்னு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. நானும் சாப்பிட்டுங்கிறேன், ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு சொல்றதுக்கு போனா. யா சியர்ஸ், எல்லாத்துலேயும் போட்டு முக்கு.
How do you feel about this dish, bro?
Taste ஓரளவுக்கு செம்மையாக தான் இருக்கு, நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கல.
ம்
எனக்கு தமிழ் வரையாது வராது.
ஸோ சாப்பிட்டாச்சு, கிளம்பின்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்கள். ஈவினிங் ஈவினிங் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் லைக் என்ன டைமு, சிக்ஸ் தேர்ட்டி. பின்னாடி வா. இங்கே பாம்பு பிளாஸ்ட் ஆச்சுன்றாங்க, ஆனால் பார்த்தா ஒன்றுமே இல்லை. புதுசு மாதிரியே இருக்குது இன்னமும். சாப்பாடு மட்டும் நல்லா இருந்துச்சுப்பா, என்ன சொல்கிறீங்களோ. சாப்பாடு வேற லெவல். இப்படியே சாப்பிட்டுனே இரு, ஒரு நாளைக்கு குண்டாயிரடா ரவி. நல்லா இருந்துச்சு சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த டைமுக்கு இங்கே கூட்டம் கம்மி. இது இது கூட்டம் கம்மி இன்னைக்கு. நம்ம ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன், கூட்டம் கம்மியாக இருந்துச்சு இன்னைக்கு. Overall experience was quite fantastic. சாப்பாடு வேற லெவல். இந்த ஆனால் இங்கே பாம்பு பிளாஸ்ட் ஆச்சுன்றவங்க பார்த்தா எந்த அறிகுறியும் இல்லை பாம்பு பிளாஸ்ட்டுக்கெலாம். ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனாக இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ கூட பாருங்க, இதுவே கூட்டம் இல்லை தான், இதுவே கூட்டம் இல்லை, ஆனால் அவ்வளோ ஜனங்க இருக்காங்க. இன்னும் நம்ம வீக் டேஸில் இல்லை ரஷ் ஹவர்லலாம் வந்தோம்னா இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நினச்சி பாருங்க நீங்களே. Oh my God, oh no.
பாருங்க. ஆ பொய் சொல்லுங்க, Bangalore இல் நிஜமாவே தண்ணி இல்லை. அது உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் கிரவுண்ட் ஆகிது. லேக் இப்போ கிரவுண்ட் ஆகிட்டுக்குது. அவ்வளோ தண்ணிக்கு பஞ்சம் ஆகிட்டுக்குது Bangalore இல். ஆல் ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாகை இங்கே எண்ட் பண்ணிக்குவோம். ஸோ I think overall நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரியே இல்லைங்க. சரி, சத்தியமாக சொல்கிறேன். அப்படியே இப்போது புதுசாக ஒரு restorent ஓப்பன் ஆச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்காது. எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக Bangalore வந்தீங்கன்னா மொத்தம் மூணு பிரான்ச் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மூணு நாலும் இருக்குது. ஸோ ஒன்று வந்து இங்கே, இன்னொன்று இந்திரா நகர், இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து ஜேபி நகர். ஸோ அது மூணு எனக்கு தெரியும். கண்டிப்பாக it's a recommended place. நல்லா இருக்குது, சாப்பாடும் நல்லாயிருக்கும். யார் வெஜிடேரியன்னா கண்டிப்பாக போய் டேஸ்ட் பண்ணுங்கள், எல்லாமே செம்மையாக இருக்கும். ஸோ அதை சொல்லிக்கின்னு I end the vlog here. So வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் ஹோப் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எந்த கண்டென்ட் உங்களுக்கு மிஸ் ஆகாம வரும். நான் இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is your boy Ravi signing off. Peace out.